தான் இந்தியா விளையாடுவதற்காக வாய்ப்புகள் இருக்கின்றது. இதனால் வீரர்கள் காயம் அடைவதற்கு வாய்ப்புகள் குறைவே. எனவே ரிசர்வ் வீரர்களின் தேவை அவ்வளவாக இருக்காது. இதனை மனதில் வைத்துக் கொண்டுதான் bcci இப்படி ஒரு முடிவை எடுத்திருக்கிறதாம். என்றாலும் அவர்களை அப்படியே வைத்திருக்காமல் மும்பையில் பயிற்சியை மேற்கொள்ளுமாறு அறிவுறுத்தியுள்ளதாம். ஒருவேளை ரிசர்வ் வீரர்கள் அணிக்கு தேவைப்பட்டால் அடுத்த பிளைட்டில் மாற்று வீரர்களை துபாய்க்கு அனுப்பி வைப்பது பிசிசிஐயின் திட்டமாக இருக்கிறது. கிரிக்கெட் ரசிகர்கள் ஆவலுடன் எதிர்பார்த்து காத்திருக்கும் ஆசிய கோப்பை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வருகின்ற செப்டம்பர் ஒன்பதாம் தேதி ஐக்கிய அரபு அமீரகத்தில் தொடங்குகிறது. இதற்கான இந்திய அணி கடந்த மாதம் அறிவிக்கப்பட்டு மிகுந்த சர்ச்சையை ஏற்படுத்தியது. இந்த நிலையில் ரிசர்வ் வீரர்களாக இருக்கும் ஜெய்ஸ்வால், பிரசித் கிருஷ்ணா, வாஷிங்டன் சுந்தர், ரியான் பராக், துருவ் ஜூரல் ஆகிய ஐந்து பேரையும் துபாய்க்கு அனுப்ப முடியாது என bcci அறிவித்து இருக்கிறது. அதாவது ஆசிய கோப்பை தொடரில் அதிகபட்சம் ஏழு போட்டிகளை